If they want ceasefire அப்படின்னா யார்? பாகிஸ்தானியர்கள் போர் நிறுத்தத்தை விரும்பினால், ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தத்தை விரும்பினால் நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம் தான் சொல்றாங்க. ஸோ நம்ம போய் எந்த நாட்டையும் முதல்ல அழகா வெளியுறவுத்துறை துறை துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் we don't want preachers, we want only partners அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ரீச்சர்ஸ்னா யாரு? போதனை செய்த செய்பவர்கள். இதை பண்ண அதை பண்ணு, ஏன் சண்டை போட்ட, ஏன் மிசைல்ஸை ஃபயர் பண்ண, அதே கேள்வியே பாகிஸ்தானை கேட்க மாட்டாங்க. ஏன் இருபத்தி ஆறு பேரை கொன்னீங்க? மதத்தின் அடிப்படையில் இந்த நாடு கொண்டாடப்பட்டது. மதத்தின் அடிப்படையில் புல்வா பகல்காம் நிகழ்ச்சி நடந்திருக்கு. உண்டா இல்லையா? உங்களுடைய நேயர்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் மதத்தின் அடிப்படையிலே இருபத்தி ஆறு பேருக்கும் கல்மா படிக்க தெரியாது என்பதனை உணர்ந்த பிறகு அவர்களை மறைவிற்கு எடுத்து சென்று அவருடைய இஸ்லாமிய வழிப்படி ஏதாவது செய்திருக்கின்றார்களா என்பதை பார்த்த பிறகு அவர்களை அவருடைய குடும்பத்தாரின் பெண்களின் மீது எதிரிலேயே அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பெண்களை போய் மோடியிடம் கூறுங்கள், நாங்கள் இதை செய்திருக்கின்றோம், இன்னும் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ராகுல் காந்தி என்ன செஞ்சாரு? இந்த ஜோதிமணி மேடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? நான் இந்த கேள்வி கேட்கிறவங்க Thamarai TV மூலமா, இந்த மாதிரிலாம் இர்ரெஸ்பான்சிபிளா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசக்கூடாது.